வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திமுகவை வீழ்த்த எடப்பாடி பழனிசாமியின் புதிய திட்டம், அதிமுகவின் புதிய கூட்டணி. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது நடிகர் விஜய் தொடங்கியிருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்துடன் தான் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளும் நடைபெறுகிறதா என்ற கேள்விக்கு அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சூகசமான முறையில் பதில்களை ஒன்றை அளித்துள்ளாராம். நாம் தமிழர் கட்சி உள்பட மற்ற கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கும் வாய்ப்பு குறித்து அவர் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கவில்லை என்றே கூறலாமா. அதனைத் தொடர்ந்துதான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலான அதிமுக வெற்றி வாய்ப்படு எப்படி உள்ளதென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும். திமுக ஆட்சியில் கடந்த ஐம்பது மாதங்களில் அனைத்து தரப்பு மக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார். இந்த ஆட்சியில் போதைப் பொருள் கடத்தல், கள்ளச்சாராயம், மரண் கொள்ளை, திருட்டு, பாலியல் வன்முறை, விலைவாசி உயர்வு என மக்களுக்கு பாதகமான அனைத்து விஷயங்களுமே இந்த தமிழக அரசு செய்துள்ளது என்றும் மக்களை மிகவும் துன்பத்தில் ஆழ்த்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளாராம். அதனைத் தொடர்ந்துதான் ஸ்டாலின் மாடல் அரசின் மீது மக்களுக்கு வெறுப்பும் ஏற்பட்டுள்ளது. தமிழக வரலாற்றிலே இதுபோன்ற ஊழல் அரசு எந்த ஒரு எந்த ஒரு இதிலும் வரவில்லை என்றும் கூறியிருந்தாராம். ஜூலை ஏழாம் தேதி முதல் நான் தொடங்கிய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்டோம் என்ற பேருரையை கண்டிப்பாக மக்களிடத்தே சென்று அவர்களோடு மிகப்பெரிய ஆதரவு கண்டிப்பாக நாங்கள் வாங்குவோம் என்றும் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுக பெரும்பான்மை கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் தமிழகத்தில் முதன்முறையாக கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு யூகத்தின் அடிப்படையில் தான் கேள்விக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும், அதிமுக தனி பெரும்பான்மையுடன் கண்டிப்பாக ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி பாஜகவின் மாநில தலைவராக அண்ணாமலை தொடராமல் இருப்பதற்கு அதிமுக பாஜக கூட்டணியை அமைவதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்ற கேள்விக்கு மற்ற கட்சிகள் விவகாரங்களாம் அதிமுக எப்போதும் தலையிடுவது என்று எடப்பாடியார் கூறினாராம். அது மட்டுமின்றி விஜயுடன் நீங்கள் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறீர்களா என்ற கேள்விக்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கள் தேர்தலில் உத்திகளையும் திட்டங்களையும் பற்றி வெளிப்படையாக கூற முடியாது என்று அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி விஜய் இறங்கி வந்தால் பாஜகவுடன் கூட்டணி முறித்து தாவாக்குடன் கூட்டணி அமைப்பீர்களா என்ற கேள்விக்கு யூகத்தின் அடிப்படையில் கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாது என்று கூறினார். பாஜக தவெக இரண்டு கட்சிகளும் எது வலிமையான கூட்டணி கட்சியாக இருக்கும் என்ற கேள்விக்கும் பாஜக ஒரு தேசிய கட்சி, பல மாநிலங்கள் ஆளும் கட்சி, ஒவ்வொரு கட்சிக்கும் அதற்கான பலம் இருக்கிறது. நாங்கள் எந்த கட்சிகளை ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு பார்ப்பதில்லை. மக்களுக்கு எதிராக செயல்படும் திமுக ஆட்சியை வீழ்த்துவதே எங்களுடைய ஒரே நோக்கம் என்றும் ஒரே மனநிலை, அதற்கான அனைத்து கட்சிகளும் ஓரணியில் இணைய வேண்டும். அது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுக அரசை ஒழித்து எங்களது ஆட்சி கூட்டணி ஆட்சியானது பெரும்பான்மையுடன் கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்றும் எடப்பாடியார் கூறியுள்ளாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துள்ளவும். நன்றி, வணக்கம்.